அனைவருக்கும் வணக்கம். Sankai Kalam Academy, நான் உங்கள் Sankai Kalamraj. ஸோ இன்றைக்கு பதிவு பார்த்தீங்கன்னா Maths five thousand மூணாவது சம்மாக பார்க்க போகிறோம். ஸோ சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா root of two power n equal to அறுபத்தி நாலு எண்ணில் எண்ணின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சம் ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்ட கொஷின். ஸோ சம் எழுதிக்கோங்க. டூ பவர் அதாவது root of two power n equal to அறுபத்தி நாலு. ஸோ அது இந்த நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பக்கம் ரூட் இருந்து ஒரு பக்கம், அதாவது ஈக்குவல் அடுத்து ஒரு பக்கம் ரூட் இல்லாமல் இருந்ததுன்னா என்ன பண்ணணும்? ஒரு பக்கம் ரூட் இருந்து ஒரு பக்கம் ரூட் இல்லைன்னா போத் சைடு என்ன பண்ணணும்? ஸ்கொயர் பண்ணணும். சரியா? போத் சைடு என்ன பண்ணணும்? ஸ்கொயர் பண்ணணும். ஸோ அப்படின்னா இது பவர் ஸ்கொயர், அதாவது ஹோல் பவர் ஸ்கொயரு. ஸோ இந்த மாதிரி ஸ்கொயர் பண்ணிவிட்டு இந்த ஸ்கொயரும் இந்த ரூட்டும் கேன்சல், ஏன்னா இது ஸ்கொயர் ரூட்டு. ஸோ அதனால் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படின்னா two power n equal to அறுபத்தி நாலு ஸ்கொயர்னு வரும். சரிங்களா? அடுத்த ஸ்டெப்பு. ஸோ அப்படின்னா இங்கே இங்கே ஒரு பக்கம் டூ பவரில் இருக்குது, ஒரு பக்கம் அறு அந்த அறுபத்தி நாலுன்னு இருக்குது. அப்படின்னா என்ன பண்ணால் இதை டூ பவராக மாற்றணும். மாற்றுனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பவர் என்ன ஈக்குவல் டு ரெண்டு பவர் ஆறுன்னு வரும். ஸோ டூ பவர் சிக்ஸ்னு வரும். ஸோ அந்த மேலே இருக்க ஸ்கொயர் எழுதிக்கலாம். ஸோ அப்படின்னா two power n equal to என்ன பண்ணால், ஸோ இது ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா ஆறு ரெண்டா என்னது பன்னெண்டு. ஸோ அடிமானம் சமமாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணலாம்? அந்த அடிமானம் இங்கேயும் ரெண்டு, இங்கேயும் ரெண்டு. ஸோ அந்த அடிமானத்தை என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணலாம். அதாவது எப்படின்னா x power m equal to x power n அந்த இது அப்படின்னா எக்ஸ் எக்ஸ்ன்னு கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படின்னா எம் ஈக்குவல் டு என் அப்படின்னு வரும். ஸோ அப்படின்னா இங்கேயும் அதே மாதிரி அந்த ஃபார்மேட்டில் இருக்கிறதால இந்த அடிமானத்தை கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படின்னா என் ஈக்குவல் டு பன்னெண்டு. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா என்னோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க, என் ஈக்குவல் டு பன்னெண்டு. ஸோ ஆன்சர் வந்து சி தான் ஆன்சர். ஸோ இது மாதிரி மேலும் நம்ம வீடியோ பாருங்கள். ஸோ ஃபைவ் தௌசண்ட் சம் கண்டினியூ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.